ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்க்குறது வந்து Km Textiles latest tops collections. இப்போ வந்து கொஞ்சம் வெரைட்டியாக வந்து tops கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஏற்கனவே இங்கே வந்து நம்ம மூணு tops ஐநூறுரூவா பார்த்தோம். பட் அது இது கிடையாது. இது வந்து கொஞ்சம் குவாலிட்டியானது. இது வந்து ஆஃபர் உள்ளது கிடையாது. இது வந்து உங்களுக்கு மினிமம் ப்ரைஸே வந்து உங்களுக்கு ஃபோர் எயிட்டி எயிட் அந்த மாதிரி ப்ரைஸில் இருக்கும். நானூறுலேருந்து ஒரு எண்ணூறுரூவா வரைக்கும் வர்ற நல்ல குவாலிட்டியான கிளாத்து latest டிசைன்ஸ் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வந்து உங்களுக்கு கல் வச்ச tops வந்து சூப்பராக இருக்குது. இது வந்து சென்டரில் டிசைனும் பண்ணி அதுக்குள்ளேயே கல் வந்து வச்சுருக்காங்க. ஃபுல்லாக கீழே வரைக்கும் இருக்குது அம்பரல்லா tops. இது வந்து எவ்வளோ அப்படின்னா நானூற்றி எண்பத்தி எட்டு நானூற்றி எண்பத்தெட்டு. இதோட சைஸ் பார்த்திங்கன்னா எல் தான், இது எல் சைஸு. இதில் கையிலையும் பார்டரில் வந்து கல்லெல்லாம் வந்திருக்கு. ஸோ இது வந்து நானூற்றி எண்பத்தி எட்டு. ஓகே, இப்போ நம்ம பார்க்குறது வந்து எக்ஸல் டைப்பு. கலர் வந்து கிரே, நல்லா வந்து கொஞ்சம் நல்ல ஒரு கார்ப்பரேட் கலர் மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், கையில் அந்த டிசைன் இருக்குது, ரொம்ப டீசெண்டாக இருக்குது. Nice, very nice. Border வந்து உங்களுக்கு இந்த மாதிரி அம்பர்லா பார்டர்லேயே ஒயிட் வந்திருக்கு. செம்ம டிசைனாக இருக்குது எக்ஸல். இது வந்து ரேட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நானூற்றி பத்து ரூபா, நானூற்றி பத்து ரூபா எக்ஸல்.
நானூற்றி பத்து
ஸோ அடுத்து நம்ம பார்க்குறது வந்து ஒரு அருமையான கொஞ்சம் தக்காளி மற்றும் ரெட்டு, இது ரெண்டும் கலந்த கலரில் இருக்குது. எக்ஸல் சைஸ் தான், நானூற்றி முப்பது ரூபா. ஸோ டிசைன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குது, நல்லாயிருக்கு. நானூற்றி முப்பது ரூபா. இதுக்கு மட்டும் கேட்லாக் இருக்குது, அதை நான் காட்டிடுறேன் பாருங்கள். இந்த மாதிரி வரும் அம்பர்லா டைப்பு. ஸோ இந்த tops பாருங்கள், இது வந்து சூப்பர் டிசைன் பாருங்கள். இது வந்து சில்க் காட்டன், முன்னாடி வந்து எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. கலர் காம்பினேஷனும் பிங்க் அண்ட் எல்லோ அந்த மாதிரி இருக்குது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர்லேயும் அந்த டிசைன் இருக்குது. பார்டரில் உங்களுக்கு ஜஸ்ட் பிரிண்டிங் தான், அம்பர்லா அது. கை வந்து உள்ளே இருக்கும், இடுப்பில் கட்டுறதுக்கு நாட்டும் இருக்குது. ஸோ இது வந்து எவ்வளோனா அறநூற்றி தொண்ணூறு, அறநூற்றி தொண்ணூறு, சிக்ஸ் நைன்ட்டி.
தொண்ணூறு
இது வந்து வெஸ்டர்ன் டைப்பு. இது வந்து உங்களுக்கு கீழே வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வந்து கொஞ்சம் ஃப்ரில் மாதிரி வரும். அதே சமயத்தில் இங்கே வந்து கொஞ்சம் எலாஸ்டிக் மாதிரியாக இருக்கும் இடுப்பில். அருமையான டிசைன். இது வந்து கொஞ்சம் த்ரீ ஃபோர்த்து ஹேண்டு, ஹேண்ட்லேயும் வந்து எலாஸ்டிக் இருக்குது. இது வந்து அறநூற்றி தொண்ணூறு தான், இதுவும் அறநூற்றி தொண்ணூறு. ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு tops பார்க்குறோம், சூப்பர் டிசைன். சென்டரில் வந்து இந்த மாதிரி கல் ஒர்க் இருக்குது. அதாவது கல்லுன்னா நீங்கள் கல் கிடையாது, ஜிமிக்கி டைப்பு ஒர்க்கு. அதுக்கப்புறம் வந்து த்ரீ ஃபோர்த்து ஹேண்டு க்ரீனு, அதுக்கப்புறம் அம்பர்லா, கீழே கொஞ்சம் ஃப்ரில் டிசைன் கூட இருக்குது. இது வந்து அறநூற்றி எழுபத்தி அஞ்சு, சிக்ஸ் செவன்ட்டி ஃபைவ்.
இப்போ நம்ம பார்க்குறது வந்து அறநூற்றி எழுபது. இது வந்து கொஞ்சம் பாந்தினி டிசைன் மாதிரி இருக்குது. இது பாருங்கள், முன்னாடி வந்து இந்த மாதிரி ஒரு டிசைன் இருக்குது பாருங்கள். கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறது இதை, ஸோ இந்த மாதிரி டைப் ஒர்க் ஓகேங்களா. இது ஃப்ரண்ட்டில் இருக்குது. அப்புறம் அம்பர்லா கட்டிங் தான், ஃப்ரில்லு, த்ரீ ஃபோர்த்து ஹேண்டு சூப்பராக இருக்குது. இது வந்து
அறநூற்றி எழுபது.
அறநூற்றி எழுபது. ஸோ இப்போ பார்க்குறது ஒரு நல்ல நைஸ் ரயான். இதில் வந்து என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா சென்டரில் வந்து இந்த கல் டிசைன் இருக்குது. இது ஃபுல்லாக வந்து கீழே வரைக்கும் வரும், கீழே வரைக்கும் இந்த கல் டிசைன் வரும். த்ரீ ஃபோர்த் ஹேண்ட் இருக்குது. நல்ல நைஸ் கிளாத்தாக இருக்குது. கழுத்து நல்லா பெருசாக இருக்குது. இதோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பார்ப்போம். டபுள் எக்ஸ்எல் சைஸ், அதனால தான் பெருசாக இருக்குது. டபுள் எக்ஸ்எல் சைஸு. இதோட ரேட் வந்து ஐநூற்றி தொண்ணூறு. அடுத்தது வந்து ஒரு அருமையான க்ரீன் டாப். இது சென்டரில் வந்து நல்லா கல் கல் வச்ச ஒர்க்கு பாருங்கள் சென்டரில். ஸோ இந்த மாதிரி இருக்குது, அருமையாக இருக்குது அது. அதே போல் கையில் வந்து எம்ப்ராய்டரி டைப்பில் இருக்குது, கல் இல்லை பட் வந்து எம்ப்ராய்டரி டைப்பில் இருக்குது. ஸோ இது வந்து கீழே வந்து அம்ப்ரல்லா தான், இதுவும் அம்ப்ரல்லா கட்டிங். அப்புறம் அந்த எம்ப்ராய்டரி வந்து இந்த மாதிரி இருக்குது. ஸோ இதோட ரேட் எவ்வளோங்க?
ஐநூற்றி எழுபத்தஞ்சி.
ஐநூற்றி எழுபத்தஞ்சி எக்ஸ்எல் இது. அடுத்து ஒரு டார்க் கலர் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஐநூற்றி நாற்பது ரூபா தாங்க. மல்டி கலர், அதுவும் ஃபுல் எல்லா கலருமே கலந்து உங்களுக்கு வந்து முன்னாடி ஒரு டிசைன் இருக்குது. அப்புறம் த்ரீ ஃபோர்த்து ஹேண்டு பார்டரில், கை பார்டர்லேயும் வந்து டிசைன் இருக்குது. அதுக்கப்புறம் உடல் ஃபுல்லாக வந்து புட்டா, சின்ன சின்ன புள்ளிகள் அந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் கீழே வந்து கிராண்டாக வந்து உங்களுக்கு பார்டர் சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். ஐநூற்றி நாற்பது ரூபா. ஆனால் நல்ல ஒரு டிசைன், சூப்பர் டிசைன், கிராண்டாக இருக்குது. பார்த்தா கொஞ்சம் வந்து ஃபேன்சியாக போடுற மாதிரி இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து ஐநூற்றி நாற்பது. இது எக்ஸ்எல்லா டபுள் எக்ஸ்எல்லா அப்படின்னு சொல்லி இது வந்து எல்லா ஓகே, இது எல் சைஸ்.
எல்லு எல். ஆமாம்.
இது வந்து எல் சைஸ். ஸோ இது வந்து சாம்பிள் தான். இதில் வந்து இதே போல் ஏராளமான எக்கச்சக்கமாக புதுசாக வந்திருக்கு. ஸோ அதில் ஒரு பத்து tops மட்டும் தான் எடுத்து காட்டணும். பட்டு நிறைய இருக்குது. நீங்கள் வந்து பொறுமையாக உட்காந்து இங்கே வந்து பார்க்கலாம். நம்ம Km Textiles எங்கே இருக்குது அப்படின்னா madurai கீழவாசல் vilakkuthoon பக்கத்தில் வந்தீங்கன்னா Adyar Anadha bhavan இருக்குது. அடையார் ஆனந்த பவனுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சந்து இருக்கும். அதில் தான் Km Textiles இருக்குது. நேரில் வாங்க, ஒரு பீஸ் கூட நீங்கள் வாங்கிக்கலாம்.